மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் டெல்லியில் போன மாதம் குடோன் ஒன்றில் ஐம்பது கிலோ சூடோஃபெட்ரின்ற ஒரு போதைப் பொருளை பறிமுதல் செஞ்சுருக்காங்க. இது தொடர்பாக தமிழ்நாட்டை சேர்ந்த மூணு பேரை அதிகாரிகள் விசாரித்தப்போ திமுக நிர்வாகியும் திரைப்பட தயாரிப்பாளருமான ஜாஃபர் சாதிக் தான் இந்த போதைப்பொருள் கடத்தலுக்கு மூளையாக இருந்திருக்காருன்னு தெரிய வந்திருக்கு. இதை தொடர்ந்து ஜாஃபர் சாதிக் தலைமறைவாகிட்டாரு. ஒரு பக்கம் திமுக இவரை கட்சியிலிருந்து நீக்கம் செஞ்சிருக்காங்க. அதே சமயம் இன்னொரு பக்கம் அதிகாரிகள் இவரை தேடிட்டு வந்திருக்காங்க. இந்த நிலையில மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் ஜாஃபர் சாதிக்கை நேற்றுக்கு கைது செஞ்சிருக்காங்க. ஜாஃபர் சாதிக் கைது குறித்து டெல்லியில செய்தியாளர்கள்ட்ட பேசின மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவோட இணை இயக்குனராக இருக்கக்கூடிய ஞானேஸ்வர் சிங் என்ன சொன்னாருன்னா, சர்வதேச போதைப்பொருள் கடத்தல்காரர் ஜாஃபர் சாதிக்க மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் இன்னைக்கு கைது செஞ்சிருக்காங்க. இவரோட போதைப்பொருள் கடத்தல் நெட்வொர்க் இந்தியா முழுக்க செயல்பட்டுட்டு வருது. இந்தியா முழுக்க இருக்கிறதோடு மட்டும் இல்லாமல் நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, மலேசியா இந்த மாதிரி நாடுகள்லையும் இவரோட நெட்வொர்க் வந்து எக்ஸ்டெண்ட் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காரு. போன மாதம் டெல்லியில் பறிமுதல் செய்யப்பட்ட ஐம்பது கிலோ சூடோஃபெட்ரின்ற போதைப்பொருள் வழக்கு தொடர்பாக இவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பணியகம், டெல்லி சிறப்பு போலீசார் மற்றும் பிற ஏஜென்சிகளோட ஒத்துழைப்பால் டெல்லியில் இன்னைக்கு ஜாஃபர் சாதிக்கை நாங்கள் கைது செஞ்சுருக்கோம்னு சொன்னார். ஜாஃபர் சாதிக் பிப்ரவரி பதினஞ்சுலேருந்தே தலைமறைவாக தான் இருந்துட்டு வந்தார். கடந்த மாதம் இவரோட அவெண்டா நிறுவனத்தில் கைப்பற்றப்பட்ட சூடோஃபெட்ரின்ற போதைப் பொருளுக்கு ஆஸ்திரேலியா, நியூசிலாந்தில் டிமாண்ட் அதிகம் இருக்குது. உணவுப் பொருட்கள் ஏற்றுமதி மூலம் நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, மலேசியா இந்த மாதிரியான நாடுகளுக்கு போதைப் பொருட்களை இவர் கடத்திட்டு வந்திருக்காரு. கடந்த மூணு வருஷங்களில் தோராயமாக மூவாயிரத்தி ஐநூறுக்கு கிலோவுக்கு மேலே சூடோஃபெட்ரின் போதைப் பொருளை மட்டும் இவர் வெளிநாடுகளுக்கு கடத்தல் பண்ணியிருக்காரு. போதைப் பொருள் கடத்தலுக்கான நிதி ஆதாரம், அதன் மூலம் கிடைச்ச லாபம் குறித்து தொடர்ந்து விசாரணை நடந்துட்டு வருது. விரைவில் அந்த தகவல்கள் வெளியிடப்படும்னு இவர் சொல்லியிருக்காரு. குற்றம் முழுமையாக உறுதி செய்யப்பட்டா பத்து ஆண்டுகளுக்கு மேலே இவருக்கு சிறை தண்டனை கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இவரோட வாக்குமூலத்தின்படி முழு பெயர் ஜாஃபர் சாதிக் அப்துல் ரஹ்மான். இந்த போதைப்பொருள் கடத்தலோட மூளையா இவர் தான் செயல்பட்டிருக்காரு. சமீபத்தில் திருவனந்தபுரம், மும்பை, பூனே, ஜெய்ப்பூர் இந்த மாதிரியான முக்கிய நகரங்களுக்கு இவர் பயணம் பண்ணியிருக்காரு. ஒரு கிலோ கடத்துறதுக்கு ஒரு லட்சம் ரூபாய் வரைக்குமே இவருக்கு கிடைச்சிருக்கு. இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்துலேருந்து மூவாயிரத்தி ஐநூறு கிலோ வரைக்குமே கடத்தல் செஞ்சிருக்காரு. இது மூலமாக கிடைச்ச அதிக அளவிலான பணத்தை திரைப்படங்களில் முதலீடு செஞ்சிருக்காரு. இப்போ அவர் ரீசெண்டாக எடுத்த மங்கைன்ற திரைப்படம் முழுக்க முழுக்க இந்த போதைப்பொருள் கடத்தலில் கிடைச்ச பணத்தில் வச்சு தான் எடுக்கப்பட்டிருக்கு. ரியல் எஸ்டேட் தொழிலையும் இந்த பணத்தை முதலீடு செஞ்சிருக்காரு ஜாஃபர் சாதிக். மேலும் இந்த பணத்தை பயன்படுத்தி சென்னையில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒரு ஹோட்டல் ஒன்று கட்டியிருக்காரு. சினிமா தயாரிப்பில் இவருக்கு இருக்கக்கூடிய தொடர்பு குறித்து விசாரிக்கப்பட்டுட்டு வருது. மும்பையில் இவரோட தொடர்பில் இருக்கக்கூடிய தயாரிப்பாளர்களும் விசாரணை வளையத்துக்குள்ளே வர்றாங்கன்னு இவர் சொல்லியிருக்காரு.